இன்னைக்கு எந்த மாதிரியான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? தமிழை வெறும் பேசும் மொழியாக மாற்றுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு தமிழ் எழுத்து மொழியா மறைஞ்சின்னு இருக்கு, படிக்கும் மொழியா மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் சுகமா அப்படின்னா தமிழில் சுகமானு போட அவனுக்கு வரல. என்ன சுகமானா ஒய்இ என்என்ஏ எஸ்யூஜிஎம்ஏ எஸ்யூஜிஏஎம்ஏ அப்படின்னு எழுதுறான். இதைத்தானடா ஈவேரா சொன்னார் உன்னை, அதைத்தானடா பண்ணியிருக்கீங்க. தமிழை அழிக்க சொன்னார் ஈவேரா. காட்டுமிராண்டி மொழி தமிழை படிக்காதே, தமிழை படித்தால் நீ பிச்சைக்காரனா இருக்கணும். நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிந்தியை எதிர்த்தேன். ஆனால் அது இந்த தமிழ் வர வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்காக. பொண்டாட்டியோட ஆங்கிலத்தில் பேசு, வேலைக்காரியோட ஆங்கிலத்தில் பேசு. எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி பிஎஸ் ஸ்கூலில் மயிலாப்பூரில் சுதேசி பற்றி பேசும்பொழுது ஒரு அவர் பேசியது ஞாபகம். அவர் புரூக் பாண்ட்லேருந்து ரிட்டையர் ஆனவர், பிரிட்டிஷ் கம்பெனி. அவரோட பாஸ் கேட்டாராம், பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன், how you people speak good English அப்படின்னு. அவர் சொன்னாராம், அதுக்கு காரணம் நாங்கள் எங்கள் பாஸ்கிட்டையும் எங்கள் நாய்க்கிட்டையும் இங்கிலீஷில் தான் பேசுவோம், அதனால் யாராவது நாயை வா வா வாவான்னு கூப்பிட்றோமோ, கமான் கமான், பிஸ்கெட்டை தூக்கி போட்டால் அதை பிடிக்க சொல்லி பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ நாய்கிட்ட சொல்கிறோமா, கேட்சி குதி சொல்ல மாட்டோம், ஜம்ப். அதனால அவர் சொன்னாராம், because we speak only in English with our boss and dog அப்படின்னு. அந்த மாதிரி டாக் மொழியில கொண்டாந்த தமிழனை விட்டு விட்ட மா பாவிகள் ஐம்பது ஆண்டுகள். யோசிச்சு பார்க்கணும், தமிழை எவ்வளவு கேவலமாக அழித்திருக்கிறார்கள். தேசியவாதி தான் தமிழ் வளர்த்தான், தேசியத்தோடு சேர்த்து வளர்த்தான். நம்ம வ உ சி அவர்களுடைய பேத்தி இங்க இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, காங்கிரஸ்லேயே ரெண்டு பிரிவு வருகிறது. கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் தலைமையில் மிதவாதிகள், திலகர் பெருமானார் தலைமையில் தீவிரவாதிகள். அதை அப்படியே பயன்படுத்துவோம். அவங்க இந்த வார்த்தையை நம்ம மாற்றுவோமா? ஏன்னா இப்போ இந்த தீவிரவாதங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தையாக போயிருக்கு. எப்படி இந்த திராவிடம்னு சொன்னால் மாறின்னு இருக்கோம், அது மாதிரி திராவிடங்கிற சொல் நல்ல சொல் என்ன. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது இந்த கோயம்புத்தூரில் குண்டு வச்சது, ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சதெல்லாம் என்ன வாதம்? பயங்கரவாதம். அதை திருத்துவோம். நம்மது தீவிரவாதம் தான். நாமெல்லாம் யாரு? தீவிர தேசபக்தர்கள். தீவிரம்னா மிக இறுக்கமான பிடிப்புள்ள தீவிர. ஆகவே இன்றைக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள்? தேசியத்துக்கு நமக்கு சம்பந்தம். ஆட்சிக்கு வந்த உடனே கையெழுத்து போட்டுட்டு என்ன போட்டார் முதலமைச்சர்? திராவிடியன் ஸ்டாக், கரெக்ட் தானே? நான் ஏதாவது ஞாபகம் மருதியாக பேசுகிற போகிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இவன் பூரா கருத்து திருடர்கள். இந்த திராவிடியன் ஸ்டாக்குங்கிறதும் முதல்ல உபயோகப்படுத்தினது இல்லை. அண்ணாதுரை எழுதுறாரு எம்பிஐ. அதை கண்டிச்சவர் யாரு? அட்டல் பிகாரி வாஜ்பாய் கண்டித்தார். இது பிரிவினை எண்ணம், we cannot allow Dravidian ஸ்டாக்னு. நீங்கள் இவன் எல்லாமே திருட்டு தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னது யாரு? திருமூலர். அன்னைக்கு நான் மேடையில் கேட்குறேன், சொன்னது யாருன்னு எதிர்த்தாப்புல ஒரு ஆள் சொல்கிறான் அண்ணாதுரைன்னு. அதே மாதிரி தான் நாத்திகவாதம் இவரை கண்டுபிடிச்சதா? நத்திங். இப்போ அவர் இன்னைக்கு வேற இதுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன், சம் படப்பிடிப்பு. நம்ம கனல் கண்ணன். நான் நூறு சதவீதம் அவருடைய கருத்துக்கு உடன்பாடு உண்டு, அது சம்பத்துக்கு தெரியும். இந்த நாத்தியங்கிறதும் புதுசு இல்லை. என்றால் இந்த ஹிந்து மனம் சனாதன தர்மம். இது நான் சனாதனன் சொன்னேன்னா செஞ்சுருட்டான இதுன்னு தடவி விட்ட மாதிரியா இருக்கும் ரொம்ப பேருக்கு. செந்தட்டி என்ன, செந்தட்டியை நல்லா பொடியாக்கி க்ளவுஸ் போட்டுன்னு அப்படியே அவனுக்கு எல்லா இடமும் தடவி விட்டோம்னா எப்படி தக தகன்னு எரியுமோ, சனாதனம்னு சொன்னோம்னாலே ரொம்ப பேருக்கு எரியுறது. நீங்கள் இந்த ஒன்றியன்னு சொல்ல ஆரம்பித்தது அதுக்காக தான். To sustain that India is union of ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. அதனால் அரசியல் சட்டத்தில் இருக்கிறத தான் நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலையே. யூனியன் ஆஃப் என்ன states? India is the union of princely states. ஏன்னா வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்தது யாருக்கு? இந்தியாக்கா? இல்லை, வெள்ளைக்காரன் சுதந்திரம் பாகிஸ்தானுக்கு கொடுத்தான். ஆனால் இங்கே யாருக்கு கொடுத்தான்? அப்போ ரெண்டு விதமான இந்தியா இருந்தது. ஒன்று பிரிட்டிஷ் இந்தியா, இன்னொன்று இந்தியா அண்டர் பிரிட்டிஷ் ரூல்.
எந்த எந்த சமஸ்தானங்களெல்லாம் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு கப்பம் கட்டுகிறேன் என்று சொல்லி இருந்தானோ அது அந்த நாட்டுக்கு அவன் பிரின்ஸ், it's princely state. அதுதான் ஐநூற்றி அறுபத்தஞ்சு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ். பிரிட்டிஷ் இந்தியாங்கிறது ரொம்ப கம்மியான இடம். வெள்ளைக்காரன் காங்கிரஸ்காரன்ட்ட கொடுத்தது எதை? British India. அந்த மற்ற இந்தியா அண்டர் பிரிட்டிஷ் ரூல், அந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அததுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டான். பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்து அதை ஜின்னா கையில் கொடுத்துட்டு நேரு கையில் எதை கொடுத்தான் பிரிட்டிஷ்காரன்? பிரிட்டிஷ் இந்தியாவைத்தான், அவன் ஆண்ட சிறிய நிலப்பரப்பு. அப்பதான் பட்டேல் அவர்களுடைய முயற்சியால் இந்த ஐநூற்றி அறுபத்தி சொச்சம் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸும் ஒன்றாக்கி India is union of states. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிச்சிருக்கோம். இப்பையும் பிரிக்கலாம். ரொம்ப பேர் கொங்கு நாடு கொங்கு நாடுன்னு கேட்கறது என் காதில் விழுது. பாண்டி நாடு பாண்டி நாடுன்னு சொல்றது காதில் விழுகுது. ரொம்ப பேசினீங்கன்னா அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவனுங்க தான் புத்திசாலின்னு நினச்சிக்கிறான். நீ தமிழை பாடா படுத்துற, தமிழில் நீ பார்த்தீங்கன்னா விபச்சாரம்ங்கிற வார்த்தைக்கு அழகாக கண்டுபிடிச்சிருக்கான் எங்கள் ஊருக்காரன் ஒரு வார்த்தை. ஆனால் ரொம்ப தீய சக்திகள் காரைக்குடியிலேருந்து வந்திருக்கா, அதனால தான் அதுக்கு ப பிராயச்சித்தம் பரிகாரம் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டுருக்கேன். திருமணம் கடந்த அடேங்கப்பா, இவனுக்கு தமிழை தீய வச்சு கொளுத்தணும். அவன் தமிழில், நம்ம தமிழ் வாழ்த்த வேண்டிய தமிழ். காரணம், தமிழை வளர்த்தது தமிழ் தாத்தா யாரு? ஈவேராவா? ஊவே சாமிநாதையர், அவர்தான் தமிழ் தாத்தா. நீயா? கன்னட மொழி வெறியன் என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். அவரே சொல்றார், தமிழனுக்கு தலைமை தாங்கும் திறமை இல்லை, அவனுக்கு தலைமை ஏற்க ஒரு கன்னடக்காரன் தான் வேணும். இது நான் ஏன் வார்த்தை இல்லை, இது ஈவேராவோட வார்த்தை. அவங்க சொன்னதெல்லாம் நான் ரிப்பீட் பண்ணினா ராஜா சர்ச்சை பேச்சுங்கிறான். நானா சர்ச்சையா பேசுறேன்? உங்க செயல் சர்ச்சையாக இருந்தால் அதை நான் சொல்லும் பொழுது அது சர்ச்சையாக மாறுகிறது, அவ்வளவுதான். ராஜா சர்ச்சை பேச்சே கிடையாது, ராஜா உண்மை பேச்சு. நடந்த சம்பவம் சர்ச்சையானது.
எழுபதில் இருபதை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் கேட்குறான், இளம் பெண்கள் ஏற்கனவே திருமணமானவரையும் வயதானவர்களையும் ஏன் விரும்பி திருமணம் செய்கிறார்கள், இதை தடுக்க அரசு என்ன செய்கிறது? மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கேட்டுது. உடனே நம்ம ஊடக நண்பர்கள் இருக்காங்க, அவங்க இதுக்கு ஹெச் ராஜா கிட்ட போய் கருத்து கேட்கணும். நான் இப்போ அரியலூரில் அது என்ன கோவில், ஆஸ்திரேலியாவில் லிங்கம் நடராஜர் மோடிஜிக்கு கொடுத்து வந்தது. அங்கே இருந்தேன். கேட்டாங்க, ஒன்றும் இல்லை, குழந்தைகளுக்கு பாட புஸ்தகத்தில் ஈவேரா பாடமும் மணியம்மை பாடமும் சொல்லி தர்றதுனால குழந்தைகள் அந்த மாதிரியா போகிறது அப்படின்னு சொன்னேன் நான். அவ்வளோதான் சர்ச்சை பேச்சு. ஆகவே இன்றைக்கு தேசியத்தையும் தெய்வீகனையும் அழிச்சுடணும். தேசியத்தை அழிக்கிறதுக்காக தான் இந்த ஒன்றிய பேச்சு. Yes, India is union of states, princely states. அதுக்கப்புறம் நாம் பிரிச்சிருக்கோம். அது சென்னை ராஜதானியாக இருந்தது, அதுக்கப்புறம் தமிழ்நாடாச்சு, ஆந்திராவாச்சு, மொழிவாரி மாநிலங்கள் வந்தது. Stalin is more dangerous than Karunanidhi. எனக்கு அந்த நாள் நினைவு இருக்கிறது. காரணம், அன்னைக்கு என்னுடைய பிறந்த தினம். நான் ட்விட்டர் ஸ்பேஸில் இரவு பத்து மணிக்கு, ஏன்னா உலகளவிலும் இருக்கின்ற இந்து உணர்வாளர்கள் எனக்கு வாழ்த்து சொல்லணும்னு டைம் கேட்டிருந்தாங்க. பத்து மணிக்கு நான் என்டர் பண்ணும்பொழுது ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள். ஏன் சொல்லியிருந்தேன்? அதாவது கருணாநிதி எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்குவார், ஆனால் முடிவு அவர் எடுப்பார். நான் அங்கே சொன்னது தான், மாற்றி எல்லாம் பேசுகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், he is led by missionaries. Rather இன்னொரு வார்த்தை கூட சேர்த்துக்க தயாராக இருக்கேன் நான், he is led by his nose by the missionaries. இந்த மதம் மாற்றும் மிஷினரிகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை மூக்க பிடிச்சி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நடந்துருக்கிற ஆட்சி. இல்லைன்னா ஒருத்தன் இந்த ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தை பப்புவை கூட்டின்னு வந்து அவன் சொல்கிறான், Yesu is Jesus is the real God. துர்காவெல்லாம் சும்மா. அவன் எந்த துர்காவை சொன்னான்னு இப்போ புதுசாக சர்ச்சை கிளம்பி இருக்கு.
அதாவது நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது. இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கு. எல்லாரும் இத்தனை நாளாக வாழை சுருட்டிக்கிட்டு உள்ள இருந்த மத வெறி சக்திகள், தேச விரோதிகள் கொழுத்து போயிட்டான், வெளியில வந்துட்டான். அதுதான் அது காட்டுது ஓப்பனா. இது பாவம் அந்த பப்பு தலையாட்டின்று. இது எதை காட்டுகிறது? இந்த நபர் இது முதல் தரம் இல்லை. பாரத தாயினை மிதித்தால் நோய் வந்துவிடும் என்று நாங்கள் ஷூ போட்டுக்கிறோம்னு பேசின நபர் தான் அந்த நபர். அந்த நபரை போய் பார்த்ததுக்கே ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்ணணுங்கிறேன் நான். That fellow was arrested அன்னைக்கு. அடல் பிஹாரி வாஜ்பாயை அணுகுண்டே தயார் பண்ணார். யார் தலைவன்? ஒரு நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவன், தேசபக்தி உணர்வு ஊட்டுபவன் தலைவன். ஆனா இந்தியாவால் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்று பேசிய பேதைக்கு பேரறிஞரா? யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள் எட்டு கோடி தமிழ் மக்களை தமிழ் விரோதிகள். இன்றைக்கு யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பங்களை பார்க்கும் பொழுதே நாம் இந்த தமிழகம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை கண்ணால பார்க்கணும். தமிழகத்துக்கு சுதந்திர போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியா ஒரு உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த தீய திராவிட சக்திகளால். அப்ப தீர்மானம் போட்டோம். இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள்? அந்த உணர்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழுக்கும் தேசியத்துக்கு சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு எந்த மாதிரியான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? தமிழை வெறும் பேசும் மொழியாக மாற்றுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு தமிழ் எழுத்து மொழியா மறைஞ்சின்னு இருக்கு, படிக்கும் மொழியா மறைஞ்சுக்கிட்டு இருக்கு.